வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலம் பத்திரங்களை பதிவு செய்யும்போது அதே நாளில் பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும் என பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழக பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு புதிய உத்தரவை தமிழகத்தில் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது கடன் அடமானம் ரத்து உள்ளிட்ட பத்திரங்கள் ஆன்லைன் முறையில் தாக்கல் செய்யப்பட்டால் அதே நாளில் பதிவு செய்ய வேண்டும் என பத்திரப்பதிவுத்துறை ஒரு உத்தரவை பெற்றிருக்கிறாங்க. அதாவது கடன் அடமான பத்திரங்களை ரத்து செய்யும் ஆவணம் ஆகியவற்றை ஆன்லைன் முறையில் பதிவு செய்யலாம் எனவும், இந்த பத்திரங்களை பொறுத்தவரை இதில் சம்பந்தப்பட்டவர்கள் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு நேரில் வராமல் ஆன்லைன் முறையிலே தாக்கல் செய்தால் போதும். அதேபோல் கடன் கணக்கு முடிப்பது உள்ளிட்ட இடங்களில் தேவைப்படும் ஆவணங்களை பதிவு செய்வதில் எவ்வித பரிமாற்றமும் இல்லை என்பதால் இப்பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டன. ஆனால் இவ்வாறு தாக்கலாக்கும் ஆவணங்களை சர் பதிவாளர்கள் திருப்பி அனுப்புவதாக பல்வேறு விதமான புகார்கள் எழுந்து வருகிறது. பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிக்கிறாங்க. அதாவது கடன் கணக்கு முடித்தல் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில இனங்களில் ஆவணங்களை ஆன்லைன் முறையில் தாக்கல் செய்கின்றனர். இதில் ஆதார் வழி அடையாளம் சரிபார்க்கப்பட்டதை சர் பதிவாளர் ஏற்க வேண்டும். ஆன்லைன் முறையில் தாக்கலானதை அதிகாரப்பூர்வமாக ஏற்று அதை அதே நாளில் பதிவு செய்ய வேண்டும். அதில் கூறப்படும் விவரங்கள் ஏதாவது தேவைப்பட்டால் அடுத்த நாள் முதல் ஆவணமாக அதை பதிவு செய்ய வேண்டும். இவ்வாறு ஆன்லைன் ஆவணங்களை பதிவு செய்த பின்னரே மற்ற நேரடி பத்திரங்களை பதிவு செய்ய வேண்டும். உரிய காரணங்கள் இன்றி இத்தகைய பத்திரங்களை திருப்பி அனுப்பக்கூடாது என்று பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். உரிய காரணம் இருந்தாலும் ஒரு முறைக்கு மேல் திருப்பி அனுப்புவதற்கான ரசீதை பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாமல் ஆவணதாரர்களை நேரில் வர வற்புறுத்தக்கூடாது. இதில் கையொப்பம் இட்ட ஆவணம் இல்லை என்பதை புரிந்து சர் பதிவாளர்கள் செயல்பட வேண்டும் என்றும் இவ்வாறு அந்த உத்தரவில் பிறப்பிச்சிருக்கிறார். கடன் அடமானம், நீங்க உங்க பத்திரத்தை அடமானத்துக்காக வைத்திருக்கிறீர்களோ என்றால் அந்த பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும். நீங்க முழுமையான அமௌண்ட்டை செலுத்தி விட்டீர்கள் என்றால் அந்த அமௌண்ட் செலுத்தியதற்குண்டான ரசீதை பெற்றுவிட்டு அந்த பத்திரத்தை ஆன்லைனில் கேன்சல் செய்வதற்கு நீங்கள் அப்ளை செய்தீர்கள் அப்படின்னா அதே நாளில் நீங்கள் என்று அப்ளை செய்கிறீர்களோ அதே அன்னைக்கு அந்த பத்திரப்பதிவுத்துறை வந்து அந்த ஆன்லைன் கடன் அடமானத்தை வந்து ரத்து செய்து அந்த உரிய ஆவணதாரருக்கும் சென்று சேர்ந்துவிடும். அவ்வாறு அந்த டாக்குமெண்டில் ஏதேனும் பிழை இருந்தால் அவர்களை நேரில் வர சொல்லி அடுத்த நாள் முதல் பதிவாக, அதாவது அந்த ஆவணதாரரை திருப்பி அடித்ததால் அடுத்த நாள் முதல் பதிவு ஆவணமாக அவருடைய பத்திரத்தை பதிவு செய்து அதே நாளில் அவருக்கு திருப்பி தர வேண்டும் என்று ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. தேவையில்லாமல் அலைக்கழிக்க வேண்டாம் எனவும் அறிவித்திருக்கிறார். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.